Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம் வாங்க. என்ன நடந்துட்டுருக்குன்னா, போட்டியில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தா நம்மளோட ரஞ்சிதா தாங்க. ஆமாங்க, பொங்கல் வைக்கிறது மல்லியா ராஜேஸ்வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் போயிடுச்சு. அதில் சீட் எழுதி போட்டு அது ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப தான் வேறு ஒரு போட்டி வைக்கிறாங்க, கரும்பு உடைக்கிற போட்டி. அதில் நம்ம ராஜேஸ்வரி ஜெயிச்சிடுறாங்க, மல்லியை லைட்டாக தோத்துடுறாங்க. வேறு வழியில் விஜய் ஆசைப்படுறாரு மல்லி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு, பட் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சுங்க, தோத்து தோத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, ரஞ்சிதா நீ வைடி பொங்கல் அப்படின்னு சொல்ல நம்மளோட ராஜேஸ்வரி சொன்ன வார்த்தையை அந்த கேட்டுக்கிட்டு ரஞ்சிதா போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பொங்கல் வச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் மல்லி சோகமாக நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், ஏன்னா மல்லிக்கு இந்த பொங்கல் வைக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், ஆர்வங்க. ஒரு நாளும் அந்த மாதிரி போனதில்லை. வீட்டுக்கு வந்த மருமகளை அப்படி செஞ்சிட்டாங்களேன்ற ஒரு வேதனை, ஒரு தயக்கம், துக்கம், துயரம் இப்படி எல்லாமே நம்மளோட மல்லிக்கு இருக்குது. பட் இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. ஏன்னா மல்லி பொங்கல் வைப்பாங்க நானே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அவங்களோட முட்டாள்தனத்தால் அவங்க தோற்றுட்டாங்களா இல்லை வீக் பாடியால் தோற்றுட்டாங்களான்னு தெரியல. ஸோ தோற்றுட்டாங்க. இப்போ நம்ம ரஞ்சிதா தான் பொங்கல் வச்சிட்ருக்கா. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது எல்லாமே நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி தான். மல்லி என்னென்னா சோளக்காட்டு பொம்மை மாதிரி ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பாங்க. இதை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ இல்லை தெரியலைங்க, மல்லிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலைங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களே, படுத்துறோமே அப்படின்ற ஒரு கில்ட்டினஸ் ஃபீலிங் அவருக்குள்ளே எல்லாமே இருக்கும். இருந்துட்டு அவர் போட்டு குத்தி குடஞ்சி ஏதாவது பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கேன். நம்மளோட இன்பா குட்டி ஐயோ ஐயோ என்னது இப்படி போயிட்டுருக்க, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி டென்ஷனில் சுற்றிட்டு இருக்காங்க. எப்படியாவது இதை கெடுக்கணும், மல்லி அம்மா தான் போட்டியில் ஜெயிக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்ன ட்விஸ்ட்னு கேட்குறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், லாஸ்ட்டில் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லியை எப்படியாவது பூஜை பண்ண வைக்கணும், ரஞ்சிதாவை துரத்தி அடிக்கணுன்ற எண்ணத்தில் பெரியம்மா ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை செய்கிறாங்க. அது என்ன வேலை ஏது வேலை அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சால் நானும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன். பட் எனக்கு தெரியாது இன்னும் அந்த வேலை அவங்க செய்யல, செய்ய போகிறாங்க. அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். So tata, see you, bye.